ஆ.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடந்த ஒரு அஞ்சு நாளாவே அந்தோணி
ஒரு வாரமாவே வீடியோவே போடல.
Anthony Alapparaigal சேனலில் வந்து வீடியோ வந்து வரல. நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க, ஏன் வீடியோ வரல. நிறைய பேர் ஃபோன் பண்ணிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னாச்சு, ஏன் வீடியோ வரல, ரெகுலராக டெய்லி வீடியோ வந்துருமே, ஏன் வீடியோ வரல, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில பல காரணங்கள், ஏன்னா பிரச்சனைகள் ஒரு கட்டத்துக்கு மேலே பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனைகள், பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனைகள், பிரச்சனைகள் தாங்க முடியாத பிரச்சனைகள் வரும்போது தான் சில விஷயங்கள் நடக்கும். அது என்னென்னா, எப்படி சொல்கிறது, சுமித்ராவுக்கு வந்துக்கிட்டு உடம்பு நல்லா இருக்கு,
சாரி.
ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு. ஆஸ்பத்திரி போய் நாலு நாளாக ஆஸ்பத்திரிலாம் கிட்ட அலைஞ்சு வீடியோ இப்படியே, ஏன்னா நம்ம மற்ற பேர் மாதிரி ஆஸ்பத்திரியில் போய் சிம்பத்திக்காண்டிலாம் வீடியோ போட மாட்டோம். சுகம் இல்லை, ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஐயையோ ஸ்கேன் எடுக்க சொல்லிட்டாங்களா, ஐயையோ எக்ஸ்ரே போட சொல்லிட்டாங்களா, ஐயையோ
ஏன்னா இதெல்லாம் கண்டென்ட் ஆக்கலாம், கண்டென்ட் எல்லாருமே கண்டென்ட் ஆக்குவாங்க. ஏன்னா சோசியல் மீடியாவில் வந்திருக்கிறவங்க இதெல்லாம் பெரிய கண்டென்ட், இதெல்லாம் நல்லா வியூஸ் போகிற கண்டென்ட். ஆஸ்பத்திரி போகிறது, குளுக்கோஸ் ஓடுறது, பெட்டில் வச்சிருக்கிறது, இதெல்லாம் வந்து பயங்கரமான கண்டென்ட்டு.
அம்மா அப்படின்னு விழுந்துரும்.
ஆனால் நம்ம அதை காட்ட விரும்பலை. ஏன் அப்படின்னா, எங்களோட சந்தோஷத்தை பார்க்கறதுக்கு தான் எங்களோட ரசிகர் இருக்காங்க. எங்களோட கஷ்டத்தை பார்க்க கஷ்டத்தை நான் எங்களோட கஷ்டத்தை அவங்களுக்கு நாங்கள் காட்ட விரும்பலை. நம்மளுடைய சந்தோஷமான முகத்தை மட்டும்தான் நம்ம அவங்கள்ட்ட காட்டணும். அந்த நம்ம வீடியோ பார்த்து அவங்க கலங்கக்கூடாது, என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட நோக்கமே. அதனால அந்த வீடியோக்கள், அதனால தான் ஒரு நாலஞ்சு நாளாக வீடியோ வரலை.
என்னால் முடியலப்பா, இதுக்கு மேலே நாளை வீடியோ பண்ணுற மாதிரி எனக்கு ஐடியாவே இல்லை.
இதில் வேற சண்டைக்கு வர்ற வீடியோவே பண்ண மாட்டேன், என்னால் முடியலை, என்னை விட்டுருங்க அப்படின்னு.
எனக்கு ஐடியாவே இல்லை, முடியலை என்னால். வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு என்னடா இவன் ஜாலியாக இருக்கா அந்த மாதிரி தோணும். ஆனால் காலையிலேருந்து எந்திரிச்சு என்னோட வேலையை மட்டும் பார்த்தீங்கன்னா, மொத்தமாக எங்களோட வேலையை மட்டும் எங்கடா ஆ
அப்படியே புள்ளி பட்டு வை, சைலண்டாக பேசு, அப்படியே வை, வேலையை புள்ளி வரத்தோட வை,
என்னது புள்ளிவரத்தோட அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எந்திரிப்பேன்னு சொல்லிட்டு பீர்லாலாம் விட மாட்டேன். ஆறு மணிக்கு எந்திரிப்போம்.
சவுண்டாக பேசு.
எந்திரிச்சோன்னா பிள்ளைங்களுக்கு டீ, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து சாப்பாடு செய்யணும் ஸ்கூலுக்கு. அவங்க அப்புறம் தான் என்ன செய்யணும்னு சொல்லுவாங்க, அது செய்யணும். அதுக்கப்புறம் காலை சாப்பாடு செய்யணும். அதுக்கப்புறம் பிள்ளைங்களெல்லாம் அனுப்பிட்டு ரூமை பார்த்தா மனுஷன் பார்க்க முடியாது.
குளிக்க வைக்கணும்,
அது வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதே இப்போ சொல்கிறேன் பாருங்க என்ன பண்ணணும்னு. நான் தான் அவங்கள குளிக்க வைக்கணும், ரெண்டு பேருக்கு நான் தான் துவட்டணும், நான் தான் ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ் மாற்றணும்.
ட்ரெஸ் மாற்றணும்.
இப்போ இதைய மாற்ற சொன்னோம்னா அது என்ன, நீ அவனுக்கு மட்டும் மாத்துறீல, எனக்கும் நீ தான் மாற்றணும் அப்படி நிற்பான், அப்படி நிற்பான் அசையாம. அப்போ ரெண்டு பேருக்கு ஜட்டி மாட்டி விட்டு பவுடர் போட்டு சட்டை, trouser, belt, tie, shoe, socks மாட்டி பிடிக்கிறதுக்குள்ள அப்படியே ஒரு மாதிரி வரும். அதோட லஞ்செல்லாம் எடுத்து வச்சு, ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சு, வாட்டர் பாட்டில் வச்சு, டவல் வச்சு, ஸ்பூன் வச்சு அவங்கள பைக்கில் ஏற்றி விட்டு அப்பாடான்னு வீட்டுக்குள்ளே வந்து வீட்டை பார்த்தோம்னா அப்படி கிடக்கும். அவன் மறுபடியும் அடிச்சு பொறுக்கி அவ்வளத்தையும் ஒடுக்கி கூட்டி தொடச்சி பாத்ரூம் எல்லாம் கழுவி எல்லாம் முடிச்சுட்டு, இதெல்லாம் முடிஞ்சிட்டுனா காலையில சில சில பொம்பளைங்களுக்குலாம் வேலை முடிஞ்சிடும், அவ்வளோதான். அந்த ஆஃபீஸ் போறவங்க வீட்டுக்காரவங்க எல்லாம் இருப்பாங்களா, அவங்க ஆஃபீஸ் போயிட்டா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா அத்தோட அவங்க வேலை முடிஞ்சிரும். ஒரு பத்து மணி நேரம் ஓடுவாங்க, ஆடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தனக்கான நேரம் ஆரம்பிச்சிரும். ஆனா எங்களுக்கு அது இல்லவே இல்லை, மறுபடியும் ஸ்டார்ட் தான்.
அதுக்கப்புறம் தான் வீடியோ ஸ்டார்ட். வீடியோக்கு உண்டான
அதுக்கப்புறம் தான் புல் சொல்லுவாங்கல்ல, இது ட்ரெய்லரு.
குளிக்கணும் குளிக்கணும், தலை சீவணும், முகம் கழுவணும், அதுக்கப்புறம் நம்ம கிளம்பணும்.
நம்ம மூஞ்சி கழுவுறதெல்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம அது வீட்டில் எல்லாருமே நல்லா தான் இருப்போம். ப்ளஸ் அதுக்கப்புறம் அடுத்த சமையல் ஸ்டார்ட் ஆகும். நிறைய பேர் கேட்பா, எதுக்கு இந்த பேக்கிங் பண்ணும்போது அந்த அக்கா கூட கேட்டாங்க நேற்று, காலையிலேயே வேலையை பார்த்து வச்சா அவனுக்கு இவ்வளோ வேலை இருக்காதுல்ல அப்படின்னு சொன்னாங்க. அதோட எக்கா அது நார்மல் வீடுக்கா, நம்ம செலிப்ரிட்டி. மத்தியானம் வீடியோ இருந்துச்சுன்னா அதை நம்ம பண்ண முடியாதனால காலையிலேயே எல்லாத்தையும் பார்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இன்னொன்று மத்தியானம் அடுத்து வீடியோ ஸ்டார்ட் ஆகும், கருவாடு பேக்கிங் ஓடும், பேக்கிங்கில் போய் ஹெல்ப் பண்ணணும், நிறைய இருக்குது. சாயந்தரம் நாலு ஆர்டர் எடுக்கணும், பிள்ளைங்க வந்துடுவாங்க, மறுபடியும் அவங்கள கவனிக்கணும்.
இருந்து உக்காந்து
இப்போ இவ்வளோ வேலை இருக்குது. ஒரு ஆள் ஒரு நாள் இப்போ கமெண்ட் பண்ணுவாங்க நிறைய பேர், என்ன வீடு என்ன இப்படி போட்டிருக்கீங்க அப்படி போட்டிருக்கீங்கன்னு. ஒரு மணி நேரத்தில் எங்கள் வீடு அழுக்காயிரும், ஒரு மணி நேரத்தில் எங்கள் வீடு குப்பையாயிரும். ஏன்னா அத்தனை பேர் வீட்டுக்குள்ள ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பேருக்கு மேலே வர்றாங்க போகிறாங்க. கருவாடு பேக்கிங் பண்ணும்போது குப்பையை தூக்கி போடுவாங்க, உப்பு பாக்கெட் தூக்கி போடுவாங்க, அந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. பிள்ளைங்க வந்து விளையாண்டு அந்த பொருளை அப்படியே போட்டு எரிஞ்சு போயிடுவாங்க. அந்த மாதிரி நாலு பிள்ளைங்க இருக்குது. அப்படி செட் ஆகும்போது நம்மளுக்கு அதை வந்து நீட்டாக கொண்டு போகிறதே ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. இங்கிட்டு இது ஒரு வேலை, இது ஒரு வேலை, முடியலை. அந்த மாதிரி போய்கிட்டு ஆஹா இனிமேட்டு எனக்கு ஒவ்வொரு நாளும் நைட்டு தூங்கும் போதெல்லாம் எதுக்குடா தேவையில்லாத கையில் எடுத்துட்டோமோ, வேணவே வேண்டாம் அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கு.
என்னதான் சொல்ல வர்ற, வீடியோ பண்ணுவியா பண்ண மாட்டியா?
யாருக்கும் தோணாது. ஏன்னா இவ்வளோ பெரிய
ஆனா என்கிட்ட சொன்னா, மாமா என்னால் முடியலை மாமா, எனக்கு ஒரு ஒரு ரெண்டு மாசமாவது ரெஸ்ட்டு கொடுங்க மாமான்னு. அப்ப நான் சொன்னேன், ஒன்றுக்கு ரெண்டு சேனல் திறந்து வச்சுக்கிட்டு ஒரு மாதம் ரெஸ்ட்டு கொடுத்தா மக்கள் நம்மளை மறந்துடுவாங்க அப்படின்னு நான் எவ்வளோ கெஞ்சுறேன், ஒத்துக்கிற இருக்கா.
ஆ நீங்களே சொல்லுங்க, உயிர் முக்கியமா யூடியூப் வீடியோ முக்கியமா?
யூடியூப் வீடியோ தான் முக்கியம்.
எனக்கு உயிர் தான் முக்கியம். எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, நாளைக்கு எனக்கு ஒன்னா அவங்கள யார் பாப்பா?
சரி, எத் எவ்வளோ நாள் இப்படி சொன்னீங்கன்னா அவங்க சா என்னத்தை சொல்ல, அதாவது நம்ம ட்ரெண்டிங் கப்பல் இல்லை, நம்ம போடுற வீடியோ ட்ரெண்டிங்காக போகிறதும் இல்லை.
முடியல. துண்ணெல்லாம் எந்திக்கும் போது காலையில எந்திக்கும் போது
ஆனால் நம்மளை நம்மளுடைய நம்மளுடைய வீடியோ வாட்ச் பண்ணுறதுக்காண்டி ஒரு சில நண்பர்கள் வந்துக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் இருப்பாங்க.
அவங்களுக்காண்டி அவங்களையா இதுக்காண்டியாவது நம்ம அதை பண்ணுவோம்ல.
ஆஹ் காலையில எந்திக்கும் போது என்னடா வீடியோ பண்ணலாம்னு நான் அவ்வளோ பிரிஸ்கா யோசிச்சு எல்லாம் பண்ணுவேன். ஒரு கட்டத்துக்கு மேல இந்த நயன்தாரா அவங்க படத்துல அம் அந்த அம்மன், அது என்ன படம் அம்மா?
சவுண்டா சொல்லு.
அம்மனா மூக்குத்தி அம்மன் படத்துல எல்லாருக்கும் என்ன வர வேணும் வர வேணும்னு கேட்கும்போது அதுல ஒருத்தவங்க சொல்லுவாங்கல்ல, ரொம்ப டயர்டா இருக்கு எனக்கு ஒரு நாள் லீவ் வேணும், அந்த மாதிரி எனக்கு அந்த டைலாக்லாம் மண்டைக்குள்ள ஓடுது.
மூக்குத்தி அம்மன்.
அன்னைக்கு அதை எடுத்து ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருந்தேன். எங்க வீட்டுல இருந்து அவ்வளோ பேர் மெசேஜுக்கு ரிப்ளை பண்றா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. முடியலப்பா அந்த மாதிரி.
தலை ஃபுல்லா முடி இருக்கு, முடியல முடியல சொல்லி.
அ- அதாவது ரெண்டு ஒரு நேரத்துக்கு ஃபுல்லாக சண்டை விட்டு சாப்பிடவும் இல்லை. நான் வீடியோக்கு வரமாட்டேன், என்னை நான் வீடியோ பண்ண மாட்டேன், என்னை விட்டுருங்கன்னு கதறாங்க. இப்போ என்னன்னா நான் சொல்கிறேன் வீடியோ பண்ணு. அதாவது சிம்பிளாக நம்ம பெரிய லெவலில் பண்ணலனாலும் சிம்பிளாக மாமா உனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறேன். அதாவது நீ நீ வந்து உருவாக்குறதா, நீ பேக்ரவுண்டில் எவ்வளோ விஷயங்கள்
அதெல்லாம் அதெல்லாம் இல்லை, முன்னெல்லாம் எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன். இப்போல்லாம் வீடியோன்னு வந்துட்டா எனக்கு பேக்ரவுண்டில் வந்து ஒரு நான் ரெண்டு மூணு பேர் எனக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்கு. மீன் தம்பி மாதிரி வெட்டி கொடுத்துட்றாங்க. ஏதாவது எடுத்தேன்னா மரிதாஸ்லாம் விறகு பறிக்க இந்த அடுப்பத்தை வச்சிருவான். எல்லா வேலைகளுமே எனக்கு பார்த்துறாங்க. ஆனாலும் என்னால் முடியல
ஆனாலும் முடியும் அப்படிலாம் சொல்லி ஏமாத்தாத சுமி.
முடியல. நேற்று உக்காந்து எழுபது கருவாடு ஆர்டர் வந்துட்டு எழுபது பேக்கிங் போட்டோம். இப்படியோ உக்காந்த இடத்துல ரெண்டு மணி நேரம் கரெக்டாக ஒரு நாலஞ்சு பேர் இருந்து பேக் பண்ணோம். என்னோட சேர்த்த மூணு பேரும் அழகா பிரிஸ்கா எழுந்திரிச்சு நல்லா இருக்காங்க. எனக்கு மட்டும் முடியல, அப்படியே முதுகு வலி வந்துருச்சு. அப்படியே இதுல படுத்துட்டேன்.
சரி விடு விடு, எல்லாம் இதுவும் கடந்து போகும்.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா இதுதான்.
அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு வீடியோ ஆரம்பிக்கும் போது சேனல் வேண்டாம்னு சொன்னேன். சுமித்ரா சொன்னா, மாமா நான் வீட்டுக்குள்ளேயே எல்லாமே இருக்கிறனால எனக்குன்னு ஒரு ஹேபிட், அதாவது என்னோட சந்தோஷத்துக்காண்டி நான் ஒரு வீடியோ சேனல் ஓப்பன் பண்ணணும், வீடியோ பண்ண போறேன்னு ஆரம்பிச்சதுதான் இந்த Anthony Alapparaigal.
ஆஹ் அதுதான் அது என்னோட சந்தோஷம்.
இவளோட சந்தோஷத்துக்காண்டி இவ ஆரம்பிச்சதுதான்.
ஆனா இப்ப நான்
நான்லாம் ஒரு நாள் இவளை போட்ஸ் பண்ண கிடையாது, நீ வீடியோ சேனல் ஆரம்பி வீடியோ போடு நான் ஒரு காலத்துலையும் சொன்னது கிடையாது.
அது நான் தான்.
ஆனா இது வளர்ந்ததுக்கு அப்புறம் இதை தக்க வைக்க முடியல. இது வளர்ந்ததுக்கு அப்புறம் இது இது நம்ம தக்க வைக்கணும். இப்போ வளர்ந்துருச்சு, நல்லா எல்லாருமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதை நம்ம தக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க தக்க வைக்கிறதுக்கு. ஆனாலும் மக்கள் சப்போர்ட் அதிகமாக இருக்கிறதுனால இவங்க கண்டிப்பாக ரெகுலராக சப்போர்ட் தக்க வைப்பாங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும்ன்ற ஒரு உங்களை மாதிரியே உங்களை மாதிரியே நூறு சதவீதம் நம்பிக்கையோட நானும் காத்து கிடக்கேன்.
அதே அதே எப்படி நீங்க சொல்லலாம், அதே எப்படி நீங்க சொல்லலாம். நான் நம்ம சில பேர் நம்ம சில பேர் மாதிரி வந்து ஆக்டிங்காக இனிமேல்லாம் நான் வீடியோ போட வரமாட்டேன்பா, இது ட்ரெண்டிங்கில் போட்டு இந்த வீடியோ அப்படின்ற மாதிரிலாம் இல்லை.
நெக்ஸ்ட்டு சு
நெசமாவே மை மைண்டுக்குள்ள ஓடுறது ஒன்று தான். ஆனால் என்ன, நம்ம வேற கருவாடு பிஸ்னஸும் தொடங்கிட்டோம் இப்போ. அதனால தான் நம்ம நம்ம அது சொல்லப்போனால் அதுதான் இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து ஒரு பில்லர் மாதிரி நம்ம ஃபேமிலியை வந்து நல்லா தாங்கி பிடிச்சி போய்கிட்டு இருக்கு. அப்போ பார்க்கும்போது இப்போ கருவாடு பிஸ்னஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த சோசியல் மீடியா நமக்கு தேவை. அதையும் விட்டுற முடியாது. சரி அதை மட்டும் பார்க்கணும்னா கூட பார்க்கலாம், ஈஸியாக பார்த்தலாம். ஆனால் ஆர்டர் வரணும்னா நம்மளுக்கு வீடியோ போடணும், வியூஸ் போகணும், அப்போனா தான் நம்மளுக்கு ஆர்டர் வரும். ஏன்னா நம்ம கடை கருவாட்டு கடை வைக்கல, யாராவது அங்கிட்டு போகிறவங்க இங்கிட்டு போகிறவங்க சரின்னு எடுத்து வாங்கிட்டு போகிறதுக்கு. நம்ம பிஸ்னஸே ஆன்லைனில் பண்ணிட்டு இதை வேண்டான்னு ஒதுக்கவும் முடியலை. சொல்லுவாங்கல்ல, கசப்பாக இருக்குன்னு துப்பவும் முடியலை, முழுங்கவும் முடியலைங்கிறக்கிட்டே நிற்கிது. அந்த மாதிரி
அதாவது கண்டிப்பான முறையில் அடுத்தடுத்து சுமித்ராவோட சமையல் வீடியோ வரும். நீங்க எப்படி எதிர்பார்க்கல அதே எதிர்பார்த்தா நான் நான் வந்துக்கிட்டு இவளை வந்து டார்ச்சர் பண்ணவே மாட்டேன்.
சமையல் வீடியோ வேண்டாம், சமையல் வீடியோ வேண்டவே வேண்டாம்.
ஆனால் எதிர்பார்க்கிறேன் அடுத்த வீடியோ, அதுக்கு அடுத்த வீடியோ சமையல் வீடியோ வரும்.
சமையல் வீடியோ வேண்டாமாமா.
சமையல் வீடியோவுக்கு அடுத்தடுத்த ஏகப்பட்ட நாங்கள் என்னென்னா என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போகிறதுக்காண்டி இன்னொரு சேனல் ஆரம்பித்தோம். அதையும் எங்களால் ரன் பண்ண முடியல. அதுக்குமே ஏகப்பட்ட ஆதரவு இருக்குது. கூடிய சீக்கிரம் எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வரும் அப்படின்ற நம்பிக்கையோட,
எல்லா வீடியோலும் தலைவர் தூக்கி போட்டு ஏறி மிதிச்சுட்டா போதும்னு நினைக்கிறேன். வாரத்துக்கு ஒரே வீடியோ போட்டாலும் மில்லியன் வியூஸ் போயிடும், நம்மளுக்கு அது போதும்.
அதாவது
அதுதான் மாமா நிறைய பேர் விரும்புறாங்க.
அப்படிலாம் இல்லை சுமி, எல்லா விஷயத்தையும் சொல்றதுக்கு எல்லா சேனலும் இருக்குது.
அப்படிலாம் இல்ல.
உண்மையும் யதார்த்தத்தையும் சொல்றதுக்கு நம்ம சேனல் மட்டும்தான் சுமி.
இப்ப இப்ப நாலு பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, ஏன் உன் பொண்டாட்டி வைக்கிற மீன் குழம்பு மட்டும் தான் நல்லா இருக்குமாக்கு,
ஆமா, என்னோட பொண்டாட்டி வைக்கிற மீன் குழம்பு எனக்கு நல்லா இருக்கும், பார்க்குற உங்களுக்கும் அது நிறைய பேருக்கு பிடிக்கும்.
ஏன் ஏன் இவளுக்கு மட்டும் தான் உலகத்திலேயே சமைக்க தெரியுமாக்கு, வேற யாருக்கும் சமைக்க தெரியாது.
உலகத்திலேயே உங்களுக்கு மட்டும் தான் சமைக்க தெரியல. இல்லை, யதார்த்தங்களாக வீடியோ போடுறதுல ஒன்று ரெண்டு சேனல் தான் இப்போதைக்கு. ஏன்னா யதார்த்தமான வீடியோ போட்ட சேனல் உள்ள இப்போ செயற்கையாகவே மாறிடுச்சு. ஆரம்பத்தில் யதார்த்தமாக வந்து நல்லா மக்கள் ரீச் கொடுத்ததுக்கப்புறம் அது செயற்கைத்தனமாகவும் செட்டிங் தனமாகவும் மாறிடுச்சு. ஆனால் இன்னும் செயற்கைத்தனமும் செட்டிங்கும் இல்லாமல் இன்னைக்கு இன்னைக்கு செட்டிங் பண்ணால் நிறைய ட்ரெண்ட் ஆகலாம், பெரிய லெவலில் போகலான்ற வாய்ப்பு இருந்தாலும் நம்ம வந்து அந்த இயற்கை இயற்கை தன்மையிலேருந்து நம்ம யதார்த்தத்தை மீறி போகாமல் இருக்கோம்ல, அதுதான் இது இது நம்மளுடைய மெயின் டார்கெட்டு.
செட்டிங் வராது, வராது, வராது. லைஃப் ஸ்டைல்.
கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ வருன்ற நம்பிக்கையோட உங்களை மாதிரியே நானே இருக்கிறேன்.
நீங்க சொல்லுங்க எனக்காக சமையல் வீடியோலாம் வேண்டாம் அந்தோணி, வேற ஏதாவது ட்ரை பண்ண அந்தோணின்னு சொல்லுங்க.
அப்படிலாம் இல்லை, உன்னோட சமையல் வீடியோக்கு ஏகப்பட்ட பேர் அடிமையே.
வாரத்துக்கு ஒருக்கு போடுவோம்.
அது அடுத்தடுத்து நம்ம கண்டென்ட் யோசித்து ஏதாவது ஒன்று வித்தியாச வித்தியாசம் போடுவோம், சரியா? மக்கள் நம்மளை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, ஃபாலோ பண்ணியிருக்காங்க
நல்லா பாருங்க, எனக்கு நல்லா பாருங்க, எனக்கு தான் ஃபுல் சப்போர்ட் கீழே வரும்.
ஃபாலோ பண்ணியிருக்காங்க அவங்களுக்காண்டியே நம்ம வந்துக்கிட்டு ஏதாவது ஒரு வீடியோ போவோம். இந்த வீடியோ நீங்கள் முடிஞ்ச வரை கமெண்ட்ல போடுங்க, சுமித்ரா அடுத்தடுத்து வீடியோ பண்ணணுமா பண்ணக்கூடாதா அப்படின்றத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Anthony channel, Anthony Alapparai channel subscribe பண்ணிடுங்க. என்னடா வீடியோ போட மாட்டேன்னு சொல்லிட்டு மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுவாங்கன்னு. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஒவ்வொரு லைக்கும் தான் எங்களை மாதிரி கண்டென்டர் நாங்கள்
கண்டக்டரா நீங்க ஏதாச்சும் எடுத்துக்கிட்டு போறீங்க?
கண்டெய்னரில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு புது விஷயமா யோசித்து பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கேன். டாடா பாய், மீண்டும் சந்திப்போம். சொல்லு, சும்மா சொல்ல அழுதுறாரு.
பாய்.
பாய்.
முடியாது.